THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கோலிவுட்டில் ரத்தம், அதிரடி சண்டை காட்சிகள், வன்முறை போன்ற விஷயங்கள் எதுவும் இல்லாமல் மென்மையான திரைப்படங்களை இயக்கியவர் விக்ரமன். இவர் இயக்கிய முதல் திரைப்படம் புது வசந்தம். ஆர் பி சௌத்ரி இயக்கத்தில் முரளி, சார்லி, ஆனந்த் பாபு, ராஜா மற்றும் சித்தாரா உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். திருமணமாகாத நான்கு ஆண்களுடன் ஒரு பெண் நட்பாக பழக முடியும், அவர்களோடு ஒரே வீட்டில் தங்கியிருக்க முடியும் என நாகரிகமாக கதையை அமைத்து படத்தை உருவாக்கியிருந்தார். அதன் பின் புதிய மன்னர்கள், கோகுலம், நான் பேச நினைப்பதெல்லாம், பூவே உனக்காக என வெற்றி படங்களை கொடுத்திருந்தார். விக்ரமன் இயக்கிய பூவே உனக்காக திரைப்படம்தான் விஜயின் சினிமா கெரியரை மாற்றியது. விக்ரமன் மிகவும் வெளிப்படையாக பேசும் பழக்கம் கொண்டவர். மனதில் ஒன்று வெளியே ஒன்று என பேசும் பழக்கம் அவருக்கு இல்லை. இதனாலேயே படப்பிடிப்பு நடக்கும்போது பல நடிகர்களுடன் அவருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு கட்டத்தில் விக்ரமன் சொல்வது சரி என்று புரிந்து கொண்டு அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்து விடுவார்கள். சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் பேசிய விக்ரமன், இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் தேர்தல் வந்தபோது சசிகலா என்னை போனில் அழைத்து, உங்களின் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படம் அம்மாவுக்கு மிகவும் பிடிக்கும், அதிமுகவின் சாதனைகளை சொல்லும் ஒரு பிரச்சார படத்தை நீங்கள் எடுத்து தர வேண்டும் என அம்மா விரும்புகிறார் என சொன்னார். எனக்கு அதெல்லாம் எடுக்க தெரியாது மேடம் என சொன்னேன். நீங்கள் தான் எடுத்து தர வேண்டும் என அம்மா ஆசைப்படுகிறார் என அவர் சொல்ல, அடுத்த நாள் காலை பத்து மணிக்கு போயஸ் கார்டன் வீட்டில் உள்ள ஜெயலலிதா மேடத்தை சந்தித்தேன். அவரும் அதை சொல்ல, நான் எடுத்துக் கொடுக்கிறேன் மேடம், ஆனால் அதிமுகவின் சாதனைகள் பற்றி மட்டுமே சொல்லுவேன், எதிர்க்கட்சிகள் பற்றி நெகட்டிவாக எதையும் சொல்ல மாட்டேன், நான் எனது படங்களையே பாசிட்டிவாக மட்டுமே எடுப்பேன் என சொன்னேன். அதற்கு அவரும் அப்படியே எடுங்கள் என்று சொன்னார். ஐந்து நாட்களில் அந்த படத்தை எடுத்துக் கொடுத்தேன். அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது என அந்த பேட்டியில் கூறியிருந்தார்.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.